அனைவருக்கும் வணக்கம். கூடலூர் டவுன் முழுவதுமே இந்த சாலை இப்படி தான் இருக்குது. இது இப்போது மைசூர் செல்லக்கூடிய சாலை, கோர்ட்லேருந்து மார்த்தம்மன் நகர் வரைக்கும். அதில் ஒரு மூணு நாலு இடத்துல பேட்ச் போட்டிருக்காங்க. கல் அங்கங்கே பொளந்து பொளந்து நிற்கிது. அங்கே பாருங்கள், ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போது இந்த சாலை இந்த அதிகாரிகள் கண் பட்டு எப்போ சீரமைப்பாங்க அப்படின்றது தெரியாது. தயவு செஞ்சு கூடிய சீக்கிரம் சீரமைச்சித்தாங்க. அதே மாதிரி டவுனுக்குள்ளே இருக்கிற சாலையும் மிக மிக மோசமாக இருக்குது. தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு கட்டுப்பாடு விதிக்கிறீங்க. ஏன்னா கேட்டால் புகை பொல்யூஷன் அப்படின்றீங்க. ஆனால் இந்த பொல்யூஷன் இருக்கே, இது அதை விட ரொம்ப மோசம். தினம் தினம் இங்கே இருக்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த பொல்யூஷனால் ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த வீடியோவில் அந்த பொல்யூஷன் தெரியறதில்ல. அந்த வாகனம் போகிறதுக்கு பின்னாடி சரியான பொல்யூஷன் மேலே ஏறுது. அது எவ்வளோ டேஞ்சர் தெரியுங்களா மக்களுக்கு? அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க மக்கள். இதெல்லாம் எந்த அரசியல்வாதி கண்டுகொள்வாங்க அப்படின்றது தெரியல. யார் வந்தாலும் இதே நிலைமையாக தான் இருக்குது. Thank you நண்பர்களே.